Chettinad Masala காளான் பிரியாணி தயார் செய்யும் விதம். ஃபஸ்ட்டு பேன் சூடாக்கி கரம் மசாலா போட்டு லைட்டாக வறுத்து பெருஞ்சீரகம் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து இது கூட தேங்காய் துருவல் போட்டு வறுத்து எடுங்க. இனி மிக்சி ஜாரில் போட்டு பொடித்து வைங்க. அடுத்து கடாய் சூடாக்கி ஆயில் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகு, புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் போட்டு தயிர் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு வேக வைங்க. வேறு ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணீர், அரிசி, உப்பு, கொஞ்சம் ஆயில் ஊற்றி வேக வைங்க. ரைஸ் ரெடி ஆகட்டும். இனி வதக்கிய மசாலா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, காளான் பீசஸ் போட்டு வேக வைத்து இது கூட பாஸ்மதி ரைஸ் வேக வைத்தது போட்டு பொரித்த வெங்காயம் மேலே போட்டு குங்குமப்பூ வாட்டர் ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி மூடி ஃபைவ் மினிட்ஸ் அதிக சூட்டில் வேக வைங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி ஃபைவ் மினிட்ஸ் வைத்து ஃபைவ் மினிட்ஸ் அப்புறம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Very tasty Chettinad masala mushroom biryani ready.